வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 800 233, second trial number 790 400. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 31/8/2024. இன்றைக்கி result 895 595. ஓகேங்களா? 595க்கு நீங்கள் நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் 9 நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் 9 நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே board மாறாமல் ஒரு வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் தான் 9 நம்பர் வரும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ரவுண்ட் பண்ணி கொடுத்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயே 9 நம்பர் நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் 9 நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தால் வாழ்த்துக்கள். ஏன்னா பிசிலேயே 9 தான் கொடுத்துருந்தேன், இங்கேயும் பி போர்டில் தான் நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ ரெண்டையும் மேட்ச் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் மேட்ச் பண்ணது செட் ஆகலை, சி போர்ட்லேயும் செட் ஆகலை. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 9 நம்பரு நம்ம வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி வந்து 595 தான் இன்றைக்கி result. 9 நம்பர் நமக்கு பி போர்டில் வரும்னு சொல்லி 24 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் நமக்கு சூப்பராக வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லா நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் கிடக்குது. ஸோ அதில் 9 நம்பர் இன்றைக்கி மந்த் எண்டில் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒருவேளை பி போர்டில் 9 நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம 595 result நம்ம 9 நம்பரை வந்து கொடுத்துருக்குறோம். ஆனால் வந்து நமக்கு இது மேட்ச் ஆகலை. 93 39 89 98 49 94ன்னு கொடுத்துருக்குறோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அடப்பு நம்பராக வந்திருக்கு. நேற்று 254 ரிசல்ட்டில் பி போர்டிலேருந்து 5 எடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் செட் பண்ணி அடிச்சிருக்கிறாங்க. 9 நம்பர் மட்டும் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு அடப்பு நம்பர் கொண்டு வந்ததுனால நமக்கு எந்த ஒரு பெயர்ஸும் கிடைக்காம போச்சு. இது வந்து மிஸ் ஆயிடுச்சு. மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா பிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 95, நம்ம வந்து 93 ஒரு 98 கொடுத்துருந்தோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு அன்மேட்சிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நாம கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 9 நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக board மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 595 result நமக்கு 9 நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் 4ஆம் நம்பர் 9 நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 9 நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி பி போர்ட்லேயே கிடைச்சிருக்கு. பி போர்டில் 9 நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு நம்ம சொல்லியிருந்தோம். 595 இன்றைக்கி result. பிசி வந்து 95, நம்ம வந்து 93 98 94 கொடுத்துருந்தோம். நேற்று வந்து 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்துருந்துச்சு. அது அப்படியே வந்து டோட்டலாக இதில் வச்சு அடிச்சு விட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் நம்ம வராதுன்னு நினச்சோம். டோட்டலாக இன்றைக்கி 2 நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வந்ததுனால ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் வந்ததுனால நமக்கு எந்த ஒரு பெயர்ஸும் கிடைக்காம போச்சு. இன்றைக்கி பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பிசி வந்து நமக்கு மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 1/9/2024 அக்ஷயா 667 ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும், இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 1 வந்து 40 நாள், 3 வந்து 33 நாள், 8 வந்து 21 நாள், 7 வந்து 14 நாள். எல்லா போர்ட்லேயும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் கிடக்குது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நமக்கு மிஸ் ஆகுது. ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால எல்லா நம்பரும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஐடியாவும் இல்லை, எந்த நம்பர் வரும்னு சரியாக வந்து கரெக்டாக ஒர்க் ஆகல. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3 வந்து 24 நாள், 6 வந்து 17 நாள், சைபர் வந்து 12 நாள், 2 வந்து 10 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபர் வரணும், அப்படின்னா ஒரு ரெண்டாம் நம்பர் வரணும். ஓகேங்களா? சி போர்டில் 8 வந்து 24 நாள், 1 வந்து 20 நாள், 3 வந்து 19 நாள், 4 வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 4ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் வந்திருக்கு. ஸோ திரும்ப வந்து 4ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போர்டில். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட், பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான AB BC AC numbers 94 92 90 09 49 42 40 04 29 24 20 02 01 10 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் நான் மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 92 29 90 09 42 24 40 04 கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நாம் எடுத்துக்கூடிய எண்கள் உங்கள் கணக்குள்ள வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சக்கூடிய நம்பர் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் கண்டிப்பாக வரணும். அப்படி இல்லைன்னா 9க்கு பவர் 4ஆம் நம்பர் வரணும். ஏன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப அடிக்க போகிறாங்க. 5 9 5 அடிச்சிருக்காங்க இல்லையா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 9 பவர் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் 9 பவர் 4 எடுத்து வந்துருக்கிறேன். ஏன்னா வந்து எப்படி வந்து ரிப்பீட்டட் கேம் தான் ஆட போகிறாங்க. ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு 1ஆம் தேதி. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் அடிப்பாங்க. அதனால் 9 நம்பர் 4ஆம் நம்பர் எடுத்து வந்துருக்கிறேன். ஸோ எனக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது, உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி எடுத்தாலும் இந்த 2 நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கு 9 நம்பர் 4ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஃபஸ்ட் நாள் அப்படிங்கிறனால கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா சைபர் எடுத்துருக்கிறோம்.
ரெண்டாம் நம்பர் எடுத்துருக்கிறோம். ஸோ இது எந்த மெத்தடில் எடுத்துருக்கோம் அப்படின்னா 595 இல்லையா? இந்த ரெண்டு அஞ்சாம் நம்பருக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் அடிப்பாங்க. ஓகேங்களா? இந்த அஞ்சுக்கு இல்லைன்னா இந்த அஞ்சுக்கு ஏதோ ஒன்று பவர் அடிப்பாங்க. நான் வந்து சி போர்டில் 5 வைப்பாங்கன்னு சொல்லி 5க்கு பவர் எடுப்பாங்கன்னு சொல்லி இங்கே வச்சிருக்கிறேன். அப்படி ஒரு வேளை சைபர் மிஸ் ஆச்சுன்னா ரெண்டாம் நம்பர் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இது பிசி பெஸ்ட்டு போர்டு, தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். உங்களுக்கு இதே மாதிரி கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஏன்னா கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, guessing மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 294 249 0 29 0 92 0 42 0 24 290 240 920 209 204 902 201 210ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.